வலசை தொலைத்த யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அது என்னன்னா யானையே பேசும் நம்மக்கிட்ட. இதோட பிஓவி வந்து யானை தான் நம்மக்கிட்ட பேசுகிற. இது வந்து ஒரு கும்கி யானை. சின்ன வயசுலேருந்தே கும்கி அந்த இது கரோல்லையே வளர்ந்த ஒரு யானை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து சுதந்திர தினம் வருது. சுதந்திர தினம் வரும்போது ஒரு ஆஃபீஸர் வராரு. அவருக்கு வந்து மேலே இருந்து அங்கே இருப்பாங்க இல்லையா கும்கி யானைக்கு இது பண்ணுறவங்க, ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இது சல்யூட் பண்ணு சல்யூட் பண்ணு அப்படின்னு சொல்லி, சல்யூட் பண்ணு சல்யூட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி சல்யூட் பண்ணலான்னு நினைக்கும், அதோட மைண்ட் அதை சொன்னாலும் அதால் பண்ணவே முடியாது. என்னன்னு பார்த்தா அதுக்கு மத நீர் வழிய ஆரம்பிச்சிடும். அது கண்ணுக்கும் காதுக்கும் நடுவில் இருக்க ஒரு பகுதியிலேருந்து மத நீர் வழிய ஆரம்பிச்சிரும். ஸோ அப்போது அதுக்கு மதம் பிடிச்சிருச்சு, மதம் பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போது வந்து சரியான அடி அடிப்பாங்க. அந்த பாகன் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் அந்த இது இன்னொருத்தவங்களும் சேர்த்து சரியான அடி அடிப்பாங்க. அது என்னன்னு பார்த்தா சங்கிலியை பிச்சுக்கிட்டே வெளியே வந்துடும். அவங்க போதையில் தூங்கிடுவாங்க, சங்கிலியை பிச்சுக்கிட்டே வெளியே வந்துடும். இதுக்கு ரொம்ப நாள் ஆசை, காட்டுக்குள்ளே போகணும், காட்டுக்குள்ளே தனியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. போகுது போகுது, 2 நாள் 3 நாள் ஆகுது. இந்நேரம் அதை பற்றி தெரிஞ்சிருக்கும், இதை பற்றி செய்தி போயிருக்கோம், தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, எல்லாம் தெரியுது. ஆனால் அதை யாரும் கண்டுபிடிக்கல. போகுது போகுது, சாப்பாடு தேடி போகுது. அங்கே போனால் மின்வேலி போட்டு வச்சுருக்காங்க. வாழை போயிட்டு வந்தால் அது ஏதோ ஒரு மதம் வேறு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு தள்ளி, அது சாவடிக்கணும்னு நினச்சிருக்கா, தள்ளி விடும்போது வந்து 2 பேர் இறந்துருவாங்க. அப்போ அதுக்கு வந்து கில்லர்னு ஒரு பேர் வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு சரி இதுக்கு மேலே இருந்தால் செத்துருவோம் அப்படின்ற ஒரு நிலமை வந்துருச்சு. அதுக்கு கிடைக்குது ஏதோ ஒரு அடிபட்டு அதால் சுத்தமாக நகரவே முடியாமல் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம் சார், அது பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. ஏதோ ஒரு பன்றிக்காயை சாப்பிட்றோம் தெரியும், பலாப்பழம்னு நினச்சி பன்றிக்காயை சாப்பிட்றோம். அதோட வாய் ஃபுல்லாக வீங்கி இதுவாக தண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம எப்படி செத்துருவோம், சரி நம்ம இதுக்கே போயிடலாம், திருப்பி கரோலுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும். அப்போ அது ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க, என்னென்னா இப்போ நான் போயிடுவேனான்னு தெரியாது, போக வழியில் நான் செத்துடலாம், ஆனால் நான் போயிட்டேன்னா கண்டிப்பாக திருப்பி வரவே மாட்டேன். ஏன்னா அங்கேயே என்னோடய வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு, காட்டு யானையாக வாழ்கிறது ரொம்ப கொடுமை மிகுந்த ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றத அதை சொல்லியிருக்கோம். எனக்கு இந்த சிறுகதை தொகுப்புலேயே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ரொம்ப